ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகள் பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அழகாக காய்ச்சிருக்கிற வெண்டைக்காய். வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ உடம்புக்கு நல்லது. நம்ம தோட்ட இந்த ஒரு கத்திரிக்காயே பார்த்தீங்கன்னா கால் கிலோ வருங்க. சூப்பராக விதை வந்து கம்மியாகவும் சதையோட டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய கத்திரிக்காய் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம தோட்டத்தில் இப்போ காய்ச்சிருக்கிற கத்திரிக்காய். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்தில் பறித்த கொத்தவரங்காய் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகள்லாம் பார்த்தீங்களா? பாருங்கள், டோட்டலாக எவ்வளோ பறிச்சிருக்குன்னு பாருங்கள். கொத்தவரங்காய், ம் கத்திரிக்காய் கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க, நிறையாவே இருக்குது. அவரைக்காய். இந்த மூ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்துலேருந்து விளைஞ்ச காய்கறிகள்லாம் பறிச்சிருக்கோம். என்னென்ன கிடச்சிருக்கு பார்க்கலாமா? கொத்தவரங்காய் கிடச்சிருக்குங்க, கத்திரிக்காய் கொஞ்சம் நிறையாவே கிடச்சிருக்கு, அப்புறம் அவரைக்காய் கிடச்சிருக்குங்க. இந்த மாதிரி நம்ம தோட்டத்தில் ஃப்ரெஷ்ஷாக விளைந்த காய்கறிகளை வச்சு சமைக்கும்.